பூவை மூர்த்தியாருக்கும் உள்ள உறவு என்பது அண்ணன் தம்பிக்கு இடையே உள்ள சகோதர உறவு. பூவை மூர்த்தியார் அவர்கள் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் பூவை மூர்த்தியார் அவர்கள் அண்ணன் அவர்களை பாசத்தோடு அண்ணா என்று அழைப்பார். பூவை மூர்த்தியார் எல்லோரையும் அண்ணா என்று தான் அழைப்பார். பத்து வயது சிறுவனை கூட அண்ணா என்று தான் அழைப்பார். ஆனால் அண்ணன் ஜான் பாண்டியனாரை அழைத்தது அந்த முறையில் அல்ல. தன் குடும்ப உறவினர்களில் தன் குடும்ப உறுப்பினர்களில் மூத்த உறுப்பினரை அண்ணா என்று அழைப்போமே, அந்த பாசத்தோடு அண்ணா என்று அழைத்தவர் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் பூவை மூர்த்தியார் அவர்கள். பூவை மூர்த்தியார் காலம் தொட்டு இன்று தலைவர் ஜெகன் மூர்த்தியார் காலம் வரை இந்த உறவு நிலைத்திருக்கிறது என்று சொன்னால் அது அண்ணன் ஜான் பாண்டியனார் எங்கள் மீது வைத்திருக்கின்ற பாசம் என்பதையும் இங்கே காட்டுகிறது சகோதரர்களே. உண்மையில் பெருமதிப்பிற்குரிய பெருமகனார் அண்ணன் அவர்கள் நூறாண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். ஏனென்று சொன்னால் அண்ணனுடைய சேவை இந்த மக்களுக்கு தேவைப்படுகிறது தேவைப்படுகிறது. வட மாவட்டத்தின் மாவீரன் பூவை மூர்த்தியார் என்று சொன்னால் தென் மாவட்டத்தின் மாவீரன் அண்ணன் ஜான் பாண்டியார் சகோதரர்களே. வட மாவட்டத்திலே ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவர் பூவை மூர்த்தியார் அவர்கள். தென் மாவட்டத்திலே ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவர் அண்ணன் ஜான் பாண்டியனார் அவர்கள். சகோதரர்களே, ஐம்பது ஆண்டு காலம் இந்த மக்களுக்காக உழைத்திருக்கின்ற ஒரு மகத்தான தலைவன் அண்ணன் அவர்கள். மகத்தான தலைவன். தமிழக அரசியலில் தமிழக அரசியலில் அசைக்க முடியாத ஒரு சக்தி சக்தியாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாநாட்டின் தலைப்பை பாருங்கள். தமிழகத்தில் இன்றைய சூழ்நிலைக்கு தேவையான தலைப்பு. இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இந்த பட்டியலின மக்களுக்கு சமத்துவம் இருக்கிறதா? இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இந்த பட்டியலின மக்களுக்கு சுதந்திரமும் கிடையாது, சமத்துவமும் கிடையாது, சகோதரத்துவமும் கிடையாது. ஆகவேதான் அண்ணன் அவர்கள் சமத்துவம் வேண்டும் என்று இங்கே மாநாடு நடத்தி கொண்டிருக்கின்றார். ஏன் சமத்துவம் வேண்டும் என்று மாநாடு நடத்தி கொண்டிருக்கின்றார்? சமத்துவம் கிடைத்தால் அங்கே சுதந்திரமும் சகோதரத்துவம் தானாக வந்துவிடும் சகோதரர்கள். ஆகவேதான் அண்ணன் அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார். இது இன்று நேற்றல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர் காலம் தொட்டு புரட்சியாளர் அண்ணன் ஜான் பாண்டியனார் காலம் வரை போராட வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அம்பேத்கர் எழுதிய சட்டம் எழுதியவாறு வெறும் புத்தகமாக இருக்கின்றது. அது நடைமுறையில் இருந்திருந்தால் இந்த மாநாடு நமக்கு தேவைப்பட்டிருக்காது. ஆகவே அது நடைமுறையில் இல்லாத காரணத்தினால்தான் இந்த மக்கள் இத்தனை கொடுமைகளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் சகோதரர்கள். அண்ணனுடைய கோரிக்கை என்ன? பட்டியல் வெளியேற்றமே சமூக சமத்துவம் என்று சொல்லுகிறார். ஆக பட்டியலை விட்டு வெளியே வந்தால் இந்த சமூகத்திற்கு சமத்துவம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். என்னுடைய பார்வையில் ஏன் பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்று சொல்கிறார் அண்ணன் அவர்கள்? இங்கே சமத்துவம் இல்லை. சமத்துவம் இருந்தால் அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார்கள் வெளியே வர வேண்டும் என்று. சமத்துவம் இல்லாத காரணத்தினால்தான் வெளியே வர வேண்டும் என்று சொல்லுகின்றார். சமத்துவம் இருக்கிறது என்று யாராவது ஒருவர் சொல்லுவார்களேயானால் நான் அவர்களை பார்த்து கேட்கின்றேன், சமத்துவம் இருந்திருந்தால் என் தம்பி கவின் இங்கே ஆணவ படுகொலை செய்திருப்பார்களா? அவனுக்கு என்னையா? அவனுக்கு என்ன அழகு இல்லையா? அந்தஸ்து இல்லையா? வீடு இல்லையா? வாசல் இல்லையா? சொத்து இல்லையா? சுகபோக வாழ்க்கை இல்லையா? எல்லா வசதிகளும் இருந்து அங்கே சாதி தடையாக இருக்கிறது சகோதரர்களே. ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இடையில் சொருகப்பட்ட ஜாதியை வைத்துக் கொண்டு பிரமனுடைய நெற்றியிலிருந்து பிராமணன் பிறந்தான், பிரமனுடைய மார்பிலிருந்து சத்திரியன் பிறந்தான், பிரமனுடைய தொடையிலிருந்து வைசன் பிறந்தான், பிரமனுடைய காலிலிருந்து சூத்திரன் பிறந்தான். இது நான்கிற்கும் அப்பாலும் ஒருவன் பிறந்தான், அவன் பஞ்சமன் என்று சொல்கின்ற ஆரிய கூத்தை தீ வைத்து கொளுத்தும் வரை இந்த சமூகம் மாறாது என்று சொன்னார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். ஆக ஆணவ படுகொலை செய்கிறார்கள். ஆகவேதான் ஆணவ படுகொலை செய்த காரணத்தினால்தான் அண்ணன் அவர்கள் இந்த பட்டியலை விட்டு வெளியேற வேண்டும் என்று நினைக்கின்றார். என்னுடைய பார்வையில் நான் அப்படிதான் பார்க்கின்றேன். சமத்துவம் இருந்திருந்தால் அங்கே ஆணவ படுகொலை நடந்திருக்குமா? அதாவது இன்று நேற்று தொடங்கியதில்லை இந்த காதல். உலகம் தோன்றிய காலத்திலே தொடங்கியது காதல். உலகம் தொடங்கிய காலத்திலே தொடங்கியது. இந்த உலகத்தை படைத்தவனும் இறைவன் சொல்றோம். ஏங்க, அந்த முருக பெருமானை சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்காயா? சாதி மறுப்பு திருமணம் செஞ்சிருக்கான். குறவர் சமூகத்தை சார்ந்த வள்ளியை திருமணம் செஞ்சிருக்கான். சாதி மறுப்பு திருமணம் செஞ்சதுனால பார்வதியும் பரமேஸ்வரனும் ஒதுக்கி வச்சுட்டாங்களா? தள்ளி வச்சுட்டாங்களா? இல்ல முருகனுடைய தாய் மாமன் திருமாலும் அண்ணன் கணேசனும் ஆணவ படுகொலை செஞ்சிட்டாங்களா? அவங்கள ஏத்துக்கினாங்களாங்க? அவங்கள ஏத்துக்கினாங்களே. முதன் முதலில் சாதி மறுப்பு திருமணம் செய்து சமூக நீதியை நிலைநாட்டி ஒரு மாபெரும் சமத்துவத்தை ஏற்படுத்தியவன் முருகன். அம்பேத்கருக்கு முன்னரே, புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கருக்கு முன்னரே, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு முன்னரே சமூக நீதி நிலைநாட்டியவன் முருகன். ஏழு நாள் திருவிழா நடக்குதுங்க முருகனுக்கு. ஏழு நாள் திருவிழா நடக்குது. அதுவே தேரிலே இடப்பக்கம் முருகனும் வடபக்கம் வள்ளியும் உட்கார்ந்திருக்கிறார்கள். எதிரிலே ஐயர் உட்கார்ந்திருக்கிறார். தேரின் இடப்பக்கம் வலப்பக்கம் குறவர்கள் விளக்கு தூக்கி கொண்டு வருகிறார்கள். ஏழு நாள் திருவிழா, ஆறு நாள் கண் விழித்து திரு விளக்கு தூக்கிய காரணத்தினால் தூக்க களத்தில் அந்த குறவன் என்ன பண்ணிட்டான், ஐயரோட முதுவை உரசிட்டான். அட பாவி, அபச்சாரம் அபச்சாரம், அட பாவி, தீட்டுப்பட்டுருச்சு, நான் போய் குளிச்சுட்டு இல்லவா வந்து உட்காரணும்னு சொல்லி அந்த ஐயர் சொன்னான். இதை தேரில் இருந்த வள்ளி கவனிச்சாங்க. தேரில் இருந்த வள்ளி கவனிச்சு கடுக்குன்னு சிரிச்சாங்களாம். ஏண்டா பாவி, என் ஜாதிக்காரன் உன்னை உரசிட்டான்றதுக்காக தீட்டுப்பட்டுருச்சுன்னு சொல்றியே, நீ வணங்குற முருகப்பெருமானை என்னை ஒட்டி உரசி உட்காந்துட்டு இருக்கான், அவன் பார்க்கலடா தீட்டு, அவனை வணங்குற நீ ஏன்டா பார்க்கற தீட்டுன்னு சொன்னாங்களா.
நான் கேட்கின்றேன், தீட்டு பார்க்கிறவன் ஜாதி பார்க்கிறவன் எவனும் முருகனை கொண்டாடாதீங்க, கும்பிடாதீங்கன்ற நான். அப்படி கும்பிடுற மாதிரி இருந்தா சாதி மறுப்பு திருமணத்தை ஏத்துக்குங்க. பறையர் குலத்து மாப்பிள அவன் முருகன், தள்ளி வைப்பீங்களா? தள்ளி வைப்பீங்களா சொல்லுங்க பார்க்கலாம். பட்டியலை விட்டு வெளியேறுகிறேன் என்று சொல்லு சொல்லுவதற்கு இது மட்டும் இல்லை காரணங்க. இது மட்டும் இல்லை, சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிறது. சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் இந்த மக்கள் என்ன கொடுமைகள் அனுபவித்தார்களோ அதே கொடுமைகள் சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆன பிறகு இந்த மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நான் கேட்கின்றேன், இந்த சுதந்திரம் தேவையா? இங்கே சமத்துவம் இருக்கிறதா? இங்கே சகோதரத்துவம் இருக்கிறதா? இன்னும் கூட எங்கள் தெருவில் போனா துரத்துறாயா, வெட்டுறாயா, தெருவில் நடக்கக்கூடாதுன்னு சொல்றான். சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆயிடுச்சு, ஆனா தெருவில் நடக்கக்கூடாதுன்னு சொல்றான். புல்லட் ஓட்டினா வெட்டுறான் ஐயா. சிவகங்கை மாவட்டத்தில் ஐயாசாமி என்ற சகோதரன் புல்லட் ஓட்டினான். பட்டியலினத்தை சேர்ந்தவங்களா நீங்க புல்லட் ஓட்டுவீங்களா? உங்களுக்கு அவ்வளவு வசதி வாய்ப்பு வந்துருச்சான்னு சொல்லி வெட்டுறான். கபடியில வின் பண்ணிட்டாயா. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்ட பகுதியில் கபடியில வின் பண்ணான். இந்த கை தானே என்னை தொட்டுச்சு, இந்த கையை வெட்டுறேன்னு சொல்லி பேருந்துல அவனை இறக்கி இந்த பத்து விரலையும் வெட்டி கழுத்திலையும் கா தலையிலும் வெட்டுப்பட்டான் அவன். இன்றைக்கு ஊனமாக இருக்கின்றான் அவன். ஏன் கபடியில வெற்றி பெறக்கூடாதா? இந்த பட்டியலின மக்கள் புல்லட் ஓட்டக்கூடாதா? நல்லா படிச்சா வெட்டுறாயா. திருநெல்வேலி நான்கு நெறியில சின்னதுரை என்ற சகோதரன் முதல் மார்க் எடுத்தான். முதல் மதிப்பெண் எடுத்த காரணத்தினால் சக மாணவர்களால் பொறுத்து கொள்ள முடியாமல் அவனை வீடு தேடி வந்து வெட்டுறாயா. தாமிரபரணி ஆத்துல குளிச்சாயா. ரெண்டு சகோதரர்கள் தாமிரபரணி ஆத்துல குளிச்சான். நாங்க குளிக்கிற இடத்துல நீங்க வந்து குளிப்பீங்களான்னு சொல்லி அவனை அடிச்சு உதச்சி அம்மனப்படுத்தி வாயிலே சிறுநீர் கழித்தார்கள் என்று சொன்னால் அது இந்த கொடூரம் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே நடைபெற்றது. சேலம் மாவட்டத்தில் தேர் இழுத்த அயோத்தியா பட்டணத்துல பட்டியல் மக்கள் தேர் இழுப்பி வெட்டுறான். கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா வெட்டுறாயா. மதுரை மாவட்டத்தில் மேலவளவு கிராமத்தில் இரண்டு சகோதரர்கள் கால் மேல் கால் போட்டு பொது இடத்துல உட்கார்ந்து இருந்தார்கள். எங்களுக்கு முன்னால கால் மேல் கால் போட்டு உட்கார அளவுக்கு ஆயிட்டீங்களா? ஆனா சொல்லி வீடு தேடி போய் வெட்டுறான். இந்த ஆட்சிக்கு பேர் பெரியார் ஆட்சி. பெரியார் என்ன சொன்னார்? இதுக்கு பேர் பெரியார் ஆட்சியா? பெரியார் ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருக்காரு. எதிர ஒருத்தன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். பின்னால சவுண்ட் வந்துட்டே இருக்குது. திரும்பி பார்த்து என்னடா சத்தம்னு கேட்டார். இல்லையா, உங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கான். ஏண்டா பாவி, அவன் காலை அவன் கால் மேல போட்டிருக்கான், அவன் கால் மேல மத்தவன் கால் போடுறதா தப்பு?
என்று சொன்னவர் பெரியார். இந்த பெரியார் ஆட்சியிலே கால் மேல் கால் போட்டு வெட்டுறாயா, நிமிர்ந்து நடந்தா வெட்டுறாயா. அந்த தம்பி தூத்துக்குடி மாவட்டத்தில் ஜிம்முக்கு போயிட்டு வரவன், அவன் விரைப்பா தானே இருப்பான். ஜிம்முக்கு போயிட்டு வந்தா எங்க எதிர நீ நிமிர்ந்து வருவியான்னு சொல்லி வெட்டுறான். குடிக்கிற தண்ணியை மலத்தை கலந்தார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே புதுக்கோட்டை மாவட்டத்தில். ஆக இத்தனை கொடுமைகளும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இந்த பட்டியல மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஊராட்சி மன்ற தலைவர் தன்னுடைய சீட்ல உட்கார முடியலங்க, தன்னுடைய சீட்ல உட்கார முடியல. சேலம் மாவட்டத்தில் மேட்டுப்பாளையம் நகராட்சி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுங்க, அரசு நிகழ்ச்சி. அதுல கலெக்டர் உட்கார்ந்துருக்காரு, அமைச்சர் உட்கார்ந்துருக்காரு, நகராட்சி துணைத் தலைவர் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆனா நகராட்சி தலைவர் நின்றுட்டு இருக்காரு. நான் கேட்கின்றேன், இதுக்கு பேர் தான் சமூக நீதியா? இதெல்லாம் செய்யறது யாருன்னு பார்த்தா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பொறுப்பாளர்கள் தான் சகோதரர்கள், பொறுப்பாளர்கள் தான். ஆக சாதியையும் சமத்த மதத்தையும் சனாதனத்தை தூக்கி பிடிப்பது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இந்த மட்டி பட்டியலின மக்கள் படுகின்ற கொடுமைகள் இருக்கிறது கொஞ்சம் நெஞ்சமில்லை சகோதரி, கொஞ்சம் நெஞ்சமில்லை. தினம் தினம் பல கொடுமைகள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே பட்டியலின மக்கள் எதிரான ஆட்சி என்று கூறிக்கொண்டு இந்த சமத்துவம் மலரட்டும் மலரட்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.